said Thank yeah. you. ¡Gracias!

வரவாடு சாப்பாக நண்பர்கள் மிகப்புடன் வரமட்டு செல்வதற்கு காதலில் சிறந்த காலை பட்டி மத்த பாடிய கரிகாலன் காலை அந்த சாலை அடுக்கிய தீர்மானம் Grande நடந்து வீட்டன அந்தமையான பொருள்

காலதா அதை ஒத்துவிடப்படுகின்ற இல்லை முத்த

அவெந்தி கூட பட்டு 10 நிமிடங்கள் வரையிட்டறது காலை காலமந்துட பட்டு 10 நிமிடங்கள் வரையிட்டது என்பது ஒரு பயிற்சியோடு மேற்கொள்ள வேண்டியது உடனே கால்லங்கள் சடந்து விட்டன இந்த சடமையான போதியிலே வீழ்ந்தது யார் வெள்ள கோவடியாராட்டிரோட உறமை ஆளருக்கு உறமை சேர்த்துடவா காட்டுப்பிடி हीरे எடுக உறமை சேர்த்துடவா சமயத்திலே ஆடு கலத்து அலங்கரிந்து கொண்டிருக்கிற காலை மதரவை மாவட்ட

e

தெறாகொளிச்சார் தா முன்னாடி தோற்றி முகளாரை சேட்டை படுகின்றது நீருக்கு எறிஞ்சி வீடனே தாழेंगे செடந்து வீடனே அரிசு தவளை சரக்கு பரிசீனை பரமதர்க்கு மாட்டினடுர்ர்மா யாலருக்கு பரமே நடனது <laughs> எங்கள் தாய் என்ற taalaati மனமுழுப்படி வெங்கில் வீரே விளையாட்டைகளை ஆட்டிக்கொண்டிருக்கிற ஒருபதி வீரசாய் என்ற போர்தீரند மாर्ता

Amen. Yeah.